வணக்கம் மக்களே. R B I வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. வங்கியில் கடன் வாங்கியவர்களுக்கு நிவாரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூப்பரான அப்டேட் தான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி தொடங்கிய இந்திய ரிசர்வ் வங்கியின் நிதி கொள்கை குழு கூட்டம் பிப்ரவரி ஏழாம் தேதி முடிவடைந்துள்ளது. இந்த நிதி கொள்கை குழு கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. குறிப்பாக ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. ரெப்போ வட்டி விகிதம் என்றால் என்ன? ரெப்போ வட்டி விகிதம் குறைப்பால் யாருக்கு என்ன நன்மை? ரெப்போ வட்டி விகிதம் எத்தனை புள்ளிகள் குறைக்கப்பட்டது போன்ற அனைத்து விவரங்களையும் பார்ப்போம். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய ரிசர்வ் வங்கியால் முதல் முறையாக ரெப்போ வட்டி விகிதமானது குறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குறைப்பினுடைய விகிதத்தை பொறுத்தவரையில் இதற்கு முன்பு ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் விழுக்காடாக இருந்த ரெப்போ வட்டி விகிதமானது தற்போது ஆறு புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைத்து தற்போது ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடாக உள்ளது. ரெப்போ வட்டி விகித குறைப்பால் பலன் அடையக்கூடியவர்கள் யார் என்றால் வங்கிகள் மூலமாக கடன் பெற்றவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வங்கியில் கடன் வாங்கிய அனைத்து விதமான கடன்களுக்கான வட்டி விகிதம் குறையும் என்பதால் கடன் வாங்கிய அனைவரும் பயனடைவார்கள். சமீபத்தில்தான் ரிசர்வ் வங்கி கவர்னராக சஞ்சய் மல்கோத்ரா பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்ற பிறகு முதல் நிதி கொள்கை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நிதி கொள்கை அறிவிப்பின் ஒரு பகுதியாக ரெப்போ வட்டி தொடர்பான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அந்த அறிவிப்பில்தான் ஆறு புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடாக இந்த ரெப்போ வட்டி விகிதமானது குறைத்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ரெப்போ வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து விழுக்காடு குறைக்கப்பட்ட காரணத்தால் வங்கிகளிடம் இருந்து கடன் பெற்றவர்கள், குறிப்பாக வாகன கடன், வீட்டு கடன், தனிநபர் கடன் உள்ளிட்ட அனைத்து விதமான கடன்களுக்கும் செலுத்தக்கூடிய வட்டியின் தொகையும் குறையும். இந்த அறிவிப்பு என்பது அனைத்து மக்களுக்கும் ஒரு வரவேற்பு மிகுந்த அறிவிப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் மத்திய பட்ஜெட்டின் போது கூட தனிநபர் வருமான வரி வீதத்தில் மாற்றம் கொண்டு வரப்பட்டு ஆண்டுக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை வருமானம் கொண்டவர்களுக்கு வருமானம் வரி இல்லை என்ற அந்த அறிவிப்பின் தொடர்ச்சியாக ரெப்போ வட்டி வீதம் குறைக்கப்பட்டிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. ரெப்போ வட்டி விகிதம் என்ன என பார்த்தால், இந்திய ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும் வட்டி விகிதத்தை தான் ரெப்போ விகிதம் என அழைக்கப்படுகிறது. வங்கிகள் கடன் கொடுக்கும் போது R B I வட்டி விதிக்கிறது. அதன் காரணமாக வங்கிகளும் தங்களிடம் கடன் வாங்கும் வாடிக்கையாளர்களிடமிருந்து வட்டி வசூலிக்கின்றனர். இதனால் தான் ரெப்போ வட்டி விகிதம் மாற்றத்தால் வங்கியில் கடன் வாங்குபவர்களின் வட்டியில் மாற்றம் செய்யப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான அப்டேட்னே சொல்லலாம் வங்கி கடன் வாங்கிய அனைவருக்குமே. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.